வணக்கம், US 77 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாங்கள் புதுசாக ஒரு கோவிலுக்கு போன மாதம் போயிருந்தோம். அந்த கோவில் தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நான் கொஞ்ச நாளாக என்னால் போட முடியல. அதனால் நான் அதை ரொம்ப நாளாக இது எடிட் பண்ணி போடணுன்னு எடுத்திருந்தேன். இந்த கோயிலோட சிறப்பெல்லாம் இந்த கோயில் குருக்களே உங்களுக்கு சொல்லுவார். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவரே நல்லா அழகாக சொல்லியிருந்தார். அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த கோயில். ஒரு அமைதி, ஈஸ்வரனுக்கும் ஈஸ்வரிக்கும் மட்டும் சொந்தமான கோவில். ஏன்னா எந்த நவகிரகங்களும் இங்கே கிடையாது. இந்த தனி சன்னதிலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களே தவிர இது முன்னாடியே இருந்ததில்லை. நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் மந்த்து நாங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தப்ப ரொம்ப அருமையான ஒரு இடம். அதாவது மறுபிறவி கிடையாதாம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டா. அவர் சொல்கிற கதையை கேளுங்க. வணக்கம் சார். வணக்கம், நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள்.
இந்த கோவில் வந்து பாஸ்கரபுரி கஷேத்திரம்னு வடமொழியில, பாஸ்கரபுரி கஷேத்திரம்னு வடமொழியில, தமிழ்ல இந்த ஊருக்கு தேவார, இந்த ஊருக்கு பேரு தலைஞாயிறுன்னு பேரு.
கொஞ்சம் உரக்க சொல்லுங்க.
ஏன் தலைஞாயிறுனா சூரியனுடைய சாப விமோசனத்துக்காக அனிதினமும் சுவாமியை பூஜை பண்ற ஸ்தலம். டெய்லி காலம்பரை சூரிய உதயத்தும் போது கதவை திறந்தோம்னா சுவாமி மேலே சூரியன் பூஜை பண்ணுவார். அதனால்தான் இந்த ஸ்தலம் தலைஞாயிறு அப்படின்னு பேரு. அதாவது ராவணனுடைய பிள்ளை இந்திரஜித்து அவன் செய்த குற்றத்துக்காக என்ன குற்றம் பண்ணினான்னா, அவனுடைய தகப்பனார் வந்து ராவணன் இந்த பிரசனம் பண்றான். பண்ணும் பொழுது இந்த வடக்கு தேசியாக வரும் பொழுது இங்க இந்த சுவாமி இருக்க தெரிஞ்சே அவனுடைய விமானத்தை விட்டான், விமானத்தை மேலே பறக்க விட்டான். அதனால சுவாமி அவனுடைய செயலிழக்க வச்சுட்டார். அதை தெரிஞ்சு ராவணன் வந்து தன் பையன் செய்கிற குற்றத்துக்காக சுவாமியை பூஜை பண்ணினார். பூஜை பண்ணனோட இவனுடைய பூஜையை இது பண்ணி சுவாமி ராவணன்கிட்ட கேட்கிறார், சுவாமி என்ன வரம் வேணும்னார். சுவாமி என் பையன் பண்ண குற்றத்தை பொறுத்து அனுகிரகம் பண்ண மாதிரி கலியுகம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இங்கிருந்து வர பக்தாளுடைய குற்றத்தை பொறுத்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னார். அதனால்தான் இந்த சுவாமியுடைய திருநாமம் குற்றம் பொறுத்தநாதர்னு பேரு. வடமொழியில அபராத க்ஷமாபுரீஸ்வரர்னு பேரு. இந்த சுவாமியை பூஜை, இந்த சுவாமியை தரிசனம் பண்ணினாலோ ஒரு சுவாமி தரிசனம் பண்ணினாலோ இந்த ஜென்மாவில் செய்த பாபம், போன ஜென்மாவில் செய்கிற பாபம், அடுத்த ஜென்மாவில் செய்ய போகிற பாபத்துக்கும் விமோசனம் உண்டு. ரெண்டாவது பிதுர் தோஷம் உள்ளவாள்லாம், அதாவது ராமேஸ்வரம் போய் திலஹோமம் பண்ணணுமோ இதெல்லாம் அப்படிலாம் இல்லை. இங்கே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணி இது பண்ணாலே இந்த தோஷம் விளங்கும், விலகிடும்.
பிதிர்தோஷம் போயிடும். ரெண்டாவது அம்பாள் கோள் வலை நாயகி. இங்கே சூரியன் பண்ண பூஜை பண்ணினதுனால இந்த கோவில் வந்து சூரியனுக்கு தான் பிரதானியமாக இருக்குது. சூரியனுக்குள்ள அடக்கம் தான் எல்லா கிரகங்களும். அதனால இந்த நவகிரகம் கிடையாது. இந்த நவகிரகத்தையே அடக்கி ஆள்றதுனால அம்பாளுடைய திருநாமம் கோள் வலை நாயகின்னு பேரு. விசித்திர பாலாம்பிகைன்னு வடமொழியில பேரு. அம்பாளை தரிசனம் பண்ணினா இந்த நவக்கோளுக்கு வழிபட்ட பலன் என்ன உண்டோ அதை விட இங்கே ரொம்ப இது உண்டு. ரெண்டாவது இந்த அம்பாள் தரிசனம் பண்ணால் குழந்தை இல்லாத வாழ்க்கை குழந்தை பாக்கியம். அதான் தேவாரத்தில் கருப்பரியலூர் குழந்தை தரிசனம் சுவாமி குழந்தைய, அதாவது கணவன் மனைவி தம்பதிகளாக வந்து ஒரு நெய்விளக்கு போட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணால் உடனே கருவுல குழந்தை உண்டாகும். ரெண்டாவது நம்மளுக்கு அடுத்தது பிறவியும் கிடையாது. அதனால தான் கருப்பரியலூர். கற்றவன் இருப்பது கருப்பரியலூர், படிப்புக்கு உகந்த ஸ்தலம். அதனால இங்க வந்து மேலக்காளின்னு பேரு. தேவா இந்த இது சீர்காழியில் எப்படி உண்டோ அதே போல இந்த தோணியப்பர் சட்டநாத சுவாமி உண்டு. அதுக்கு சட்டநாத சுவாமிக்கு பிரதி வெள்ளிக்கிழமை அர்த்தஜாமம் இங்க வந்து சாயரட்சையில் 6 மணிக்கெல்லாம் புனுகு சாத்தி அந்த சட்டநாத சுவாமிக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமாக அது இதுவும் உண்டு. இங்கே வந்து தரிசனம் பண்ணால் ரொம்ப விசேஷம். எல்லாம் வந்து தரிசனம் பண்ணுவோம். இப்போ வர ஜூலை 28 ஆகஸ்ட் 12ஆம் தேதி நமது கோவிலில் சம்மசராபிஷேகம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது கும்பாபிஷேகான நாள் நடைபெற உள்ளது. எல்லாரும் வந்து இந்த சுவாமி இந்த அதாவது மத்தியானத்தில் மாலை உச்சி காலத்தில் 108 சங்காபிஷேகமும் சாயரட்ச 6 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளாக திருக்கல்யாண உற்சவம் நடக்குது. எல்லாரும் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணி அந்த அம்பாளூர் சுவாமியுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்ன விசேஷம்னா இந்த இந்த குற்ற அபராத சமாபீஸ்வரர் தரிசனம் பண்ணி இது பண்ணால் இங்கே ஒருத்தர ஜபமோ ஒரு யாக யஜ்யங்கள், அதாவது ஹோம ஒரு ஜபம் ஒரு யாக யஜ்யங்கள், இரண்டாவது ஒரு தானங்கள் தர்மங்கள் செய்தால் 1க்கு 10 மடங்கு பலன் உண்டு. இங்கே அப்படியே அப்படி சொல்லியிருக்கு. இந்த திருக்கல்யாண உற்சவத்தில் எல்லாம் கலந்து விட்டு நீங்களும் அது உங்களால் முடிஞ்சது அனுகிரகம், உங்களால் முடிஞ்ச சுவாமிக்கு இது பண்ணி சுவாமிக்கு அனுகிரகம் பண்ணுங்க. சிவாய நமः.
ஓம் நமச்சிவாய். நன்றி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கோயிலோட வரலாறுலாம் கேட்டிங்களா? இதுதான் இந்த கோயிலோட பெருமை. அவர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு அவ்வளோ பெருமைகள் இருக்குது. கண்டிப்பாக எந்த மூலை முடுக்கில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு தடவை தலைஞாயிறு அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். இந்த ஊருக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களோட பித்ரு தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மனக்கவலை, அப்பா இனி பிறவி எடுக்கக்கூடாது, நிறைய பேர் நிறைய கவலைகள் இருக்காங்கப்பா. இப்போல்லாம் ஓடுற ஓட்டத்தில் யாரும் தெய்வத்தை நின்று கும்புறது கூட டைம் இல்லை. அந்த அளவுக்கு காலையில் கும்பிட்டுட்டு சாயங்காலம் குளிச்சுட்டு கும்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்காங்க. விநாயகர் நின்ன கோலத்தில் இருக்கிறார் இங்கே. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த சிற்பங்கள்லாம். இது தட்சிணாமூர்த்தி, அவருக்குன்னு ஒரு மண்டபம் வச்சு அதில் தட்சிணாமூர்த்தியோட சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்தது கோயில். சுற்றுப்பிரகாரமும் அருமை அருமை. உண்மையிலே நான் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த சுற்றுச்சுவரையும் இந்த இதையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. பாருங்கள், எவ்வளோ பெரிய கோயிலோட அகலம் பாருங்கள், அவ்வளோ பெருசாக இருந்தது. எங்களுக்கு கோயிலை விட்டு வரவே மனசு வரலை அந்த அளவுக்கு. ஏன்னா அன்னைக்கு வந்து கோயிலுக்கு ஏதோ கும்பாபிஷேகம் ஆகி செகண்ட் இயர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வரக்கூடிய நாளை கலசம்லாம் செஞ்சு கவசம் எல்லாம் செஞ்சுருந்தாங்க. சுற்று பிரகாரத்தில் இது ஒரு மலைக்கோயில், அது முருகனுக்குன்னு ஒரு சன்னிதானம் வச்சுருக்காங்க. அது மேலே அது பாருங்கள், இந்த இடத்துல ஒரு மண்டபம் மாதிரி வச்சு அதை படிக்கட்டு வச்சு அதில் எங்கள் வீட்டுக்காரர் ஏறுறாரு பாருங்கள். என்னால் ஏற முடியல, ஏன்னா ஃபுல்லாக வெயில் டைமில் நான் போயிருந்தேன். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இது தலை விருட்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கு கீழே வந்து விநாயகர் சிலை பிரதிஷ்டை பண்ணியிருந்தா எல்லாமே சூப்பராக இருந்தது. ஏன்னா அந்த கோயிலில் கொஞ்சம் நேரம் நின்று பார்க்குறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்றது வேகமாக கிளம்பிட்டோம். சிவனும் விநாயகரும் இங்கே இருக்காங்க தலை விருட்சத்துக்கு பக்கத்தில். இவர் பிரம்மாருன்னு நினைக்கிறேன், இல்லை லிங்கோத்தவரா அதுவும் தெரியல. கோயிலுக்கு பின்புறம் இருந்தது. நல்லா சிற்பம்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. கோயிலும் அவ்வளோ அழகாக இருந்தது. உண்மையிலே உங்களுக்கு டைம் கிடைக்கிது அப்படின்னு நினைக்காம வரப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லா எங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் சந்தோஷம் உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதத்தோடு கிடைக்கணும். இது வந்து துர்க்கா அம்மன் சன்னதின்னு நினைக்கிறேன். ஏன்னா மூடிட்டாங்க. நாங்கள் போனது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. திருப்பியும் போகணும் அப்படின்னு வர்றதுனால எங்களுக்கு டைம் கிடைக்கல. சரி, அந்த டைமில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்ற ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாருங்கள், இது அம்மன் சன்னதின்னு நினைக்கிறேன். அதுக்கு பின்னாடி உள்ள கோபுரம். இந்த கோயிலுக்கு இப்போ கும்பாபிஷேகம் நடந்து இப்போ 2 வருஷம்தான் ஆகுது. அதனால தான் புதுமை மாறாமல் இருக்குது. அவ்வளோ என்ன தான் நம்ம எங்கே சுற்றினாலும் இந்த கோயிலை சுற்றின ஒரு சந்தோஷம் வேறு எதுலேயுமே இருக்காதுங்க. ஒரு ஆத்மார்த்தமாக குடும்பத்துக்குள்ளே எல்லோரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு கவலையை பரிமாறிக்கிற இடம் இந்த கோவில். அதனால நம்மளோட கவலைகளும் தீருது. இங்கே ஒரு பிரபலமான ஒரு கதாபாத்திரம் நம்ம நினச்சிருப்போம், ராவணேஸ்வரன், இந்திரஜித் அப்படின்னு யாராவது சொல்லியிருப்பாங்க. அவங்களோட கஷ்டங்கள்லாம் தீர்ந்த இடம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாருங்கள், ராவணன் வந்து நான் ஜூம் பண்ண ட்ரை பண்ணுறேன். ராவணேஸ்வரர் வந்து சிவலிங்கத்தை பூஜை பண்ணுற மாதிரி அங்கே ஒரு சிலை வச்சுருந்தாங்க. இதோ இருக்குது பாருங்கள்.
கொஞ்சம் வெயில் நேரத்தில் எடுக்கிறது கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் எடுக்கணுன்றதுக்காக எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த சிற்பம் பார்க்க அவ்வளோ அருமையாக இருந்தது. அந்த சைடு வந்து ராமர் வந்து சிவலிங்கத்தை பூஜை பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது வெளி பிரகாரத்தில். இங்கே நல்ல வெயில் நேரத்தில் கால் சூடு தாங்கலை. அதுக்கிடையில் இங்கே அந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி வந்து போட்டிருந்தாங்க. அவர் சொன்னார் இல்லையா, அது வந்து இங்கே கல்வெட்டில் பதிச்சிருந்தது. அது அப்படியே நான் உங்களுக்காக எடுக்க ட்ரை பண்ணேன். ஆனால் கொஞ்சம் தெரியுதுன்னு நினைக்கிறேன் என்னால் அது. ஏன்னா அந்த வெயில் நேரத்தில் கால் சூடு வேறு, வெயில் நேரத்தில் அந்த வெளிச்சம் படுறதுனால என்னோடய மொபைலில் எடுக்க முடியுமான்னு ஓரளவுக்கு எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி படிச்சிருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் வீடியோவை. நான் சொல்கிற ஊருக்கெல்லாம் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. மனக்கவலை எல்லாம் தீரும். நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் தான் நான் சில கோயிலை செலக்ட் பண்ணி தான் நான் எடுக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால் என்னோடய ஆன்மீக பயணத்தை மிகவும் எனக்கு அவ்வளோதான் தெரிஞ்சது. சமையலும் கொஞ்சம் ஓரளவுக்கு போடுறேன். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு சமையல் பண்ணிட்டு போட தெரியல. ஓகே, என்னோடய வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மிக மிக நன்றி. இதுதான் கோயிலோட முடிவு, வெளிப்பிரகாரம் இதுதான் பாருங்கள். ஃபஸ்ட்டு ராஜகோபுரம் இதுதான். ராஜகோபுரத்தை நான் உங்களுக்காக எடுத்தேன், கொஞ்சம் நின்று எடுப்போம் அப்படின்ட்டு. இது பின்னாடி உள்ளே ராஜகோபுரத்துலேருந்து உள்ளே வரும்போது இப்படி இருக்கும். இதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ராமர் வந்து சிவனை கும்பிட்ட இது. இது வெளியே ராஜகோபுரத்தோட அந்த சிற்பம்லாம் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ நல்லா உண்மையிலே பெயிண்டிங்லாம் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. இது வந்து தனியார் இதுதான் போல இருக்குது. அவங்க ஊருக்குள்ளே உள்ள தேவஸ்தானம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இதில் ஒரு 7வது தேவஸ்தானம் அப்படின்னு சொன்னாங்க. அது எதுன்னு எனக்கு புரியல அவங்க சொன்னது. அதனால் இது வந்து கவர்மெண்ட் இதெல்லாம் கிடையாது, தனியாக இது பண்ணி அவங்களே ரெடி பண்ணி மக்கள்லாம் கூடி செய்கிறாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஒரு பழமை வாய்ந்த கோயில். மிக அதான் கேத்ராயுகம் சத்தியுகம் சொல்கிறாங்கல்ல, கலியுகம், அது மாதிரி கொஞ்சம் நாள் அது என்ன கேத்ரா யுகமாக எனக்கு அவ்வளோவா சொல்ல வரல, அது என்ன யுகம்னு. அந்த யுகத்தில் இருந்து இந்த கோயில் இருக்காம். அதனால் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கணும். உங்களுக்கு இறைவனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க எனக்கு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த சிற்பங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொன்னேன்ல, அந்த சிற்பங்கள்லாம் முருகனோட வரலாறு போட்டிருக்கு பாருங்கள். அவர் 6 முகத்தோடு பிறந்தது, அன்னை வந்து பார்வதி அணைச்சி ஒரு முகமாக ஆனது எல்லாமே இந்த சிற்பத்தில் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. கார்த்திகை பெண்கள் வளர்த்தது எல்லாமே அருமுகனோட வரலாறு சூப்பராக இருந்தது. இங்கே நடராஜர், அங்கே சித்தி புத்தி விநாயகர் கோலத்தில் சிற்பத்தில் எல்லாமே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்து ஷேர் பண்ணுங்கள். பாய்.